அர்ஜென்ட் இன்ட்ரியம் ரிலீஃப் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பற்றி தான் சொல்ல போகிறேன். அர்ஜென்ட் இன்ட்ரியம் ரிலீஃப் அப்படிங்கிறது வந்து ஒரு கோர்ட்டுக்கு ஒரு ரெக்வஸ்ட் கொடுக்குறோம், அதாவது இந்த ரிலீஃபை வந்து எனக்கு இம்மிடியட்டாக செஞ்சு கொடுங்க அப்படிங்கிறது தான் இது. யூஸ்வலாக இன்ட்ரியம் ரிலீஃப் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அந்த வழக்கு நடந்துகிட்டு இருக்கும் பொழுது அந்த வழக்கு நடக்கிற வரைக்கும் ஒரு இன்ட்ரியம் மெயின்டெனன்ஸ் கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த வழக்கு நடக்கிற வரைக்கும், மெயின் கேஸ் முடிகிற வரைக்கும் அவன் எனக்கு வாழ்வாதாரத்துக்கு எதுவுமே இல்லை, நான் மெயின் கேஸில் மெயின்டெனன்ஸ் ஆர்டர் ஆகிற வரைக்கும் எனக்கும் என் குழந்தைங்களுக்கும் ஒரு வாழ்வாதாரம் வேணும், அதுக்கு எனக்கு பணம் கொடுங்க அப்படின்னு கேட்டு நம்ம ஆர்டர் வாங்கிக்கிறது தான் இன்ட்ரியம் மெயின்டெனன்ஸ் அப்படிங்கிறது. அது ஒரு அது கொஞ்சம் வந்து டைம் எடுத்து தான் அந்த இன்ட்ரியம் ஆர்டர் நமக்கு கிடைக்கும். ஆனால் இது வந்து அர்ஜென்ட் இன்ட்ரியம் ரிலீஃப். இது என்ன அப்படின்னு சொன்னால், சாதாரணமாக ஃபேமிலி கோர்ட்ஸ் வந்து மீடியேஷன் ப்ராசஸ் முடியறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி அர்ஜென்ட் இன்ட்ரியம் ரிலீஃப் அப்ளிகேஷன்ஸை என்டர்டெயின் பண்ணுறது இல்லை. ஆனால் சில முக்கியமான தருணங்களில் சில முக்கியமான நலன்களை கருதி ஃபேமிலி கோர்ட் வந்து இதை அக்செப்ட் பண்ணிக்கும். அதாவது சில எக்ஸ்ட்ரீம் அர்ஜென்ட் ரிலீஃப் வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக இந்த அப்ளிகேஷன்ஸை ஃபேமிலி கோர்ட் வந்து அக்செப்ட் பண்ணிக்குது. ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், ஒரு ஆன்டி இன்ஜங்ஷன் சூட், அப்படி இல்லைன்னா ஒரு வழக்கு நடந்துட்டு இருக்கும்போது கணவனோ மனைவியோ அந்த குழந்தைய அந்த நீதிமன்ற எல்லையிலேருந்து அழைச்சிட்டு போயிடுறது, வெளியூருக்கு அழைச்சிட்டு போறது, அந்த மாதிரி இருக்கிற சமயங்கள்ல தாராளமா அர்ஜென்ட் இன்ட்ரியம் அப்ளிகேஷன் ஃபைல் பண்ணலாம். அல்லது கோ என்டார்ஸ்மெண்ட் ஆஃப் பாஸ்போர்ட், அல்லது application of extension of visa, இந்த மாதிரி சில முக்கியமான தருணங்கள்ல நம்ம தாராளமா அர்ஜென்ட் இன்ட்ரியம் ரிலீஃப் கேட்டு அப்ளிகேஷன் தாக்கல் செய்ய முடியும். மீடியேஷனுக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு அட்வொகேட்டோட உதவியோட நம்ம இந்த அப்ளிகேஷனை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யலாம். இப்ப நான் சொல்லியிருக்க உதாரணம் எல்லாம் இந்த நாலு ரிலீஃப்க்கு மட்டும்தாங்கிறது கிடையாது. ஃபேமிலி கோர்ட்ல இந்த மாதிரி என் நம்பர் ஆஃப் எண்ணற்ற அர்ஜென்ட் பெட்டிஷன்ஸ் வரலாம். அதோடைய தேவைகள், அதோடைய முக்கியத்துவத்தை உணர்ந்து ஃபேமிலி கோர்ட் வந்து அதுக்கு அலோவ் பண்ணும். பெட்டிஷன் வந்து நியாயமா இருக்கு, அவசரம், மிக மிக அவசரங்கிறத நீதிமன்றம் உணர்ந்து கண்டிப்பா அந்த அப்ளிகேஷனை வந்து நீதிமன்றம் அலோவ் பண்ணிடும். அந்த பெட்டிஷனை தாக்கல் செஞ்சதுக்கு அப்புறம் எதிர்மனுதாரருக்கு நோட்டீஸ் அனுப்பி அவங்க வரலைன்னா அதை எக்ஸ்பார்ட்டியாவும் தீர்ப்பு சொல்லலாம். அல்லது எதிர்மனுதாரர் நோட்டீஸ் அனுப்பி போத் சைட்ஸ் வந்ததுக்கு அப்புறம் அதன் மேல அந்த அர்ஜென்ட் பெட்டிஷன் மேல கண்டிப்பா வந்து ஒரு அதை டிஸ்போஸ் பண்ணலாம் நீதிமன்றம். அந்த மாதிரி பண்ணலாங்கிறதுக்கு நீதிமன்றத்திற்கு அதிகாரம் இருக்கு.